அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கவிதைகள். இன்றும் ஓர் கவிதையோடு சந்திக்கின்றேன். கொக்குகளின் காத்திருப்பு. கொக்குகளின் காத்திருப்பு. பிணந்தின்னவும் குருதி குடிக்கவுமென்றே வளர்க்கப்படுகின்றன வல்லூறுகள். பிணந்தின்னவும் குருதி குடிக்கவுமென்றே வளர்க்கப்படுகின்றன வல்லூறுகள். வல்லூறுகளை சுமப்பவன் புறாக்களை தின்று சிரிக்கிறான். வல்லூறுகளை சுமப்பவன் புறாக்களை தின்று சிரிக்கிறான். புறாக்களின் காலம் அவன் சிரிப்புகளில் தொலைந்து போயிற்று. புறாக்களின் காலம் அவன் சிரிப்புகளில் தொலைந்து போயிற்று. வல்லூர்களை குறிவைக்கும் கொக்குகள் தூக்கிய ஒற்றை காலை மீண்டும் வைக்க இடமின்றி தவிக்கையில் தொண்டையில் சிக்கிய மீனை கொக்குடன் சேர்த்துண்ண எத்தனிக்கின்றன வல்லூறுகள். வல்லூறுகளை குறிவைக்கும் கொக்குகள் தூக்கிய ஒற்றை காலை மீண்டும் வைக்க இடமின்றி தவிக்கையில் தொண்டையில் சிக்கிய மீனை கொக்குடன் சேர்த்துண்ண எத்தனிக்கின்றன வல்லூறுகள். கொக்குகளின் காத்திருப்பு புறாக்களின் காலத்தை மீண்டும் பிரசவிக்குமா? கொக்குகளின் காத்திருப்பு புறாக்களின் காலத்தை மீண்டும் பிரசவிக்குமா?